Hello friends, this is Krishnamurthy. Welcome to my channel Discover Everything. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, two stroke petrol engine எப்படி ஒர்க் ஆகுதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து இது ஏன் two stroke engine சொல்கிறோம்? இது ஏன் two stroke engine சொல்கிறோன்னா, இந்த என்ஜினில் பார்த்தீங்கன்னா என்ஜினோட சைக்கிள் வந்து பிஸ்டனோட டூ ஸ்ட்ரோக்கில் கம்ப்ளீட் ஆகிறதுனால இதை வந்து two stroke engine சொல்கிறோம். என்ஜின் சைக்கிளில் என்னென்ன ஆப்ரேஷன் இருக்குன்னா, intake, compression, power and exhaust. இது நாலு சேர்ந்தது தான் ஒரு என்ஜினோட சைக்கிள். இந்த நாலு ஆப்ரேஷனும் பிஸ்டனோட ரெண்டு ஸ்ட்ரோக்கில் கம்ப்ளீட் ஆகிறதுனால இதை வந்து two stroke engine சொல்கிறோம். அதாவது பிஸ்டனோட ஒரு அப்வர்ட் stroke, அப்புறம் ஒரு டவுன்வர்ட் stroke, இந்த ரெண்டு ஸ்ட்ரோக்லேயே என்ஜினோட எல்லா ஆப்ரேஷனும் கம்ப்ளீட் ஆகிறதுனால இதை வந்து two stroke engine சொல்கிறோம். இந்த ரெண்டு stroke கம்ப்ளீட் ஆகும்போது கிராங்க் ஷாஃப்ட் வந்து ஒரு ரெவல்யூஷன் கம்ப்ளீட் ரெவல்யூஷன் ரொட்டேட் ஆகிருக்கும். அதாவது ஒரு ரெவல்யூஷன்லேயே நமக்கு வந்து இந்த என்ஜின்லேருந்து ஒரு பவர் அவுட்புட் கிடைக்குது. இதே ஃபோர் stroke என்ஜினில் பார்த்திங்கன்னா பிஸ்டனோட நாலு stroke கம்ப்ளீட் ஆகும்போது தான் என்ஜினோட ஒரு சைக்கிள் வந்து கம்ப்ளீட் ஆகிருக்கும். அப்போ பார்த்திங்கன்னா கிராங்க் ஷாஃப்டோட ரெண்டு ரொட்டேஷனில் தான் நமக்கு வந்து ஃபோர் ஸ்ட்ரோக்கில் என்ஜின்லேருந்து ஒரு பவர் அவுட்புட்னு வந்து நமக்கு கிடைக்குது. இதுதான் வந்து two stroke என்ஜினுக்கான விளக்கம். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா two stroke என்ஜினோட காம்பனன்ட்ஸ் என்னென்னு பார்ப்போம். இது வந்து ஒரு two stroke என்ஜினோட கிராஸ் செக்ஷன். two stroke என்ஜினில் என்னென்ன காம்பனன்ட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சிலிண்டர் ஹெட். சிலிண்டர் ஹெட் வந்து சிலிண்டர் மேலே ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க. சிலிண்டர் ஹெட்டில் வந்து ஸ்பார்க் ப்ளக் இருக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா சிலிண்டர். சிலிண்டர் பார்த்தீங்கன்னா சிலிண்டரில் ஒரு போர் இருக்கும். இந்த போருக்குள்ளே தான் வந்து பிஸ்டன் வந்து அப் அண்ட் டவுன் மூவ் ஆகும். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சிலிண்டரில் பார்த்தீங்கன்னா இன்லெட் போர்ட் இருக்கும், எக்ஸாஸ்ட் போர்ட் இருக்கும். இன்லெட் போர்ட் வந்து இன்லெட் ஏர்ஃபியூல் மிக்சர் வந்து உள்ளே வரதுக்கு இன்லெட் போர்ட்டு, எக்ஸாஸ்ட் கேஸ் வந்து எக்ஸாஸ்ட் போர்ட் வந்து இன்ஜினில் எரிஞ்ச கேஸ் வந்து வெளியே போகிறதுக்கு எக்ஸாஸ்ட் போர்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா ட்ரான்ஸ்ஃபர் போர்ட்டு. ட்ரான்ஸ்ஃபர் போர்ட் பார்த்திங்கன்னா கிராங்க் கேஸ்லேருந்து ஏர்ஃபியூல் மிக்சர் வந்து சிலிண்டருக்குள்ளே போகிறதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் போர்ட்டு. அப்புறம் பார்த்திங்கன்னா கிராங்க் கேஸ். கிராங்க் கேஸ் பார்த்திங்கன்னா இதில் தான் கிராங்க் கேஸில் வந்து கிராங்க் ஷாஃப்ட் இருக்கும். இந்த கிராங்க் ஷாஃப்ட் வந்து கனெக்டிங் ராடு மூலமாக பிஸ்டனோட கனெக்ட் ஆகிருக்கும். இந்த பிஸ்டனோட லீனியர் மோஷன், அதாவது அப் அண்ட் டவுன் மூவ்மெண்ட்டை வந்து இந்த கனெக்டிங் ராடு வந்து கிராங்க் ஷாஃப்டில் ரொட்டேஷன் மூவ்மெண்ட்டாக மாற்றும். ஓகேங்களா? அப்புறம் வந்து இன்லெட் போர்ட்டில் வந்து கார்பரேட்டரை வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருப்போம். ஓகேங்களா? இந்த two stroke என்ஜினில் பார்த்தீங்கன்னா வால்வு மெக்கானிசம் இருக்காது. இதில் வந்து போர்ட் மெக்கானிசம், அதாவது போர்ட் மெக்கானிசம் யூஸ் பண்ணுறோம். இந்த போர்ட்டை வந்து ஓப்பன் க்ளோஸ் பண்ணுறது வந்து piston up and down move ஆகும்போது அது ஆட்டோமேட்டிக்காக ஓப்பன் அண்ட் க்ளோஸ் ஆகும். இந்த ஆப்ரேஷன் நம்ம நெக்ஸ்ட் இதில் டீட்டெயிலாக பார்ப்போம்.
நெக்ஸ்ட்டு வந்து என்ஜினோட ஆப்ரேஷன். நம்ம முன்னாடியே பார்த்த மாதிரி பிஸ்டனோட ரெண்டு ஸ்ட்ரோக்கில் இந்த 4 ஆப்ரேஷன் கம்ப்ளீட் ஆகுது. Compression, power, exhaust and intake. First operation வந்து கம்ப்ரெஷன். கம்ப்ரெஷன் ஸ்ட்ரோக்கில் பார்த்தீங்கன்னா பிஸ்டன் வந்து பாட்டம் டெட் சென்டர்லேருந்து டாப் டெட் சென்டர் நோக்கி மூவ் ஆகும். ஆல்ரெடி இதுக்குள்ளே ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவை இருக்கும். அப்படி மூவ் ஆகும்போது ஃபஸ்ட்டு பிஸ்டன் வந்து இன்லெட் போர்ட்டை க்ளோஸ் பண்ணும். அப்புறம் மேலே மூவ் ஆகிட்டே இருக்கும்போது எக்ஸாஸ்ட் போர்ட்டையும் க்ளோஸ் ஆகும். அதே சமயத்தில் கிராங்க் கேஸ்க்குள்ளே வந்து கிராங்க் கேஸில் ஒரு வெற்றிடம் உருவாகும். இந்த வெற்றிடத்தினால இன்லெட் வால்வ் வந்து ஓப்பன் ஆகி வெளியிலேருந்து ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவை கிராங்க் கேஸ்க்குள்ளே வந்துடும். ஓகேங்களா? அப்புறம் எண்ட் ஆஃப் the compression ஸ்ட்ரோக்கில் spark பிளக்லேருந்து spark வர்றதுனால இந்த பெட்ரோலானது எரிஞ்சு அதுலேருந்து நமக்கு பவர் கிடைக்குது. அந்த பவரானது பிஸ்டன் மேலே ஆக்ட் ஆகிறதுனால பிஸ்டன் வந்து கீழ் நோக்கி நகரும். அப்படி கீழ் நோக்கி நகரும்போது ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாஸ்ட் வால்வ் ஓப்பன் ஆகும், எக்ஸாஸ்ட் போர்ட் ஓப்பன் ஆகும். அப்போ எக்ஸாஸ்ட் போர்ட் ஓப்பன் ஆகும்போது உள்ளே இருக்க எரிஞ்ச கேஸ் வெளியே போயிட்டே இருக்கும். நெக்ஸ்ட்டு பிஸ்டன் மேற்கொண்டு கீழ் நோக்கி மூவ் ஆகும்போது ஒரு கட்டத்தில் வந்து இன்லெட், அதாவது இன்லெட் போர்ட் ஓப்பன் ஆகும். அப்போ கிராங்க் கேஸ்க்குள்ளே இருக்க ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவை வந்து என்ஜின்குள்ளே உள்ளே வரும். அப்படி உள்ளே வரும்போது அந்த ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவை வந்து ஆல்ரெடி இருக்க எக்ஸாஸ்ட் கேஸை வெளியே அனுப்பும். இந்த ஆப்ரேஷன் வந்து திரும்ப திரும்ப நடக்கும். இதுதான் வந்து டூ ஸ்ட்ரோக் இன்ஜினோட ஒர்க்கிங். இது டூ ஸ்ட்ரோக் இன்ஜினோட ஒரு சின்ன அனிமேஷன். இந்த இதில் பார்த்தீங்கன்னா பிஸ்டன் வந்து பாட்டம் டெட் சென்டரில் இருக்குது. பாட்டம் டெட் சென்டரில் இருக்கும்போது என்ன ஆகுனா இந்த கிராங்க் கேஸ்னால் உள்ளே இருக்க ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவை வந்து புஷ் பண்ணி டிரான்ஸ்ஃபர் போர்ட் வழியாக உள்ளே அனுப்பும். அதே சமயத்தில் எக்ஸாஸ்ட் போர்ட் வந்து ஓப்பனில் இருக்கிறதுனால ஆல்ரெடி உள்ளே இருக்க எரிஞ்சு போன கேஸ் வந்து வெளியே போயிட்டுருக்கும். அதே சமயத்தில் டிரான்ஸ்ஃபர் போர்ட் வழியாக ஃப்ரெஷ் சார்ஜஸும் உள்ளே வந்துக்கிட்டு இருக்கும். தென் திரும்ப பிஸ்டன் மேலே நோக்கி மூவ் ஆகும்போது ஃபஸ்ட்டு வந்து இன்லெட் போர்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணும். இன்லெட் போர்ட்டை வந்து மேல் நோக்கி மூவ் ஆகும்போது இன்லெட் ஃபஸ்ட்டு வந்து இன்லெட் போர்ட்டை க்ளோஸ் பண்ணும். அதுக்கப்புறம் எக்ஸாஸ்ட் போர்ட்டை வந்து க்ளோஸ் பண்ணும். தென் வந்து அதுக்குள்ளே இருக்க ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவையை வந்து அது கம்ப்ரஸ் பண்ணும். அப்படி கம்ப்ரஸ் பண்ணிவிட்டு எண்ட் ஆஃப் the compression ஸ்ட்ரோக்கில் வந்து நமக்கு உள்ளே வந்து ஸ்பார்க் க்ரியேட் ஆகும். இன்ஜின் ஸ்பார்க்கில் வந்து ஸ்பார்க்கு க்ரியேட் பண்ணுறதுனால இந்த ஏரும் பெட்ரோலும் எரிய ஆரம்பிக்கும். இந்த பொசிஷனில் வந்து ஸ்பார்க் க்ரியேட் ஆகிறதுனால ஏரும் பெட்ரோலும் எரிய ஆரம்பிக்கும். இதனால் நம்ம என்ஜினுக்குள்ளே வந்து பவர் ஜென்ரேட் ஆகும். அந்த பவர் வந்து பிஸ்டன் மேலே ஆக்ட் ஆகிறதுனால பிஸ்டன் கீழ் நோக்கி நகரும். அப்படி கீழ் நோக்கி நகரும்போது இந்த கிராங்க் கேஸில் வந்து ஒரு வெற்றிடம் உருவாகும். அதனால் கார்பரேட்டர் வழியாக ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவை வந்து உள்ளே வர ஆரம்பிக்கும். ஓகேங்களா? இப்படி பிஸ்டன் திரும்ப கீழ் நகரும் போது ஒரு கட்டத்தில் ஃபஸ்ட்டு வந்து எக்ஸாஸ்ட் எக்ஸாஸ்ட் போர்ட் வந்து ஓப்பன் ஆகும். அதனால் வந்து சிலிண்டருக்குள்ளே இருக்க எக்ஸாஸ்ட் கேஸ் வந்து வெளியே போக ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் இங்கே கீழே பார்த்தீங்கன்னா கிராங்க் கேஸில் இந்த ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவை வந்து கிராங்க் ஷாஃப்ட்னால அழுத்தப்பட்டு அதிக ப்ரெஷரில் இந்த ஏரியாவில் இருக்கும். தென் பிஸ்டன் மேல் நோக்கி திரும்ப கீழே நகரும் போது இன்லெட் போர்ட் ஓப்பன் ஆகிறதுனால இந்த அழுத்தப்பட்ட ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவையானது என்ஜினுக்குள்ளே அழுத்தப்பட்ட ஏரும் பெட்ரோலும் கலந்த கலவையானது என்ஜினுக்குள்ளே உள்ளே வரும். அந்த சமயத்தில் வந்து இன்னும் எக்ஸாஸ்ட் போர்ட்டும் ஓப்பனில் இருக்கும். இந்த ப்ரெஷ் சார்ஜஸ் வந்து அந்த எக்ஸாஸ்ட் கேஸை புஷ் பண்ணி வெளியே தள்ளும். அப்போ வந்து சம் ப்ரெஷ் சார்ஜஸும் டைரெக்டாக இந்த எக்ஸாஸ்ட் கேஸோடு சேர்ந்து வெளியே ஆகிறதுனால தான் நமக்கு டூ ஸ்ட்ரோக் இன்ஜினில் வந்து மைலேஜ் கம்மியாக இருக்குது. ஓகேங்களா? இதுதான் வந்து என்ஜினோட டூ ஸ்ட்ரோக் என்ஜினோட ஆப்ரேஷன். இது கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா இப்படி தான் ஒர்க் ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் எந்தெந்த பைக்கில் வந்து டூ ஸ்ட்ரோக் engine யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னு பார்ப்போம். சுசுகி மேக்ஸ் 100, அப்புறம் Suzuki Samurai, RX 100, TVS 50, TVS XL, SD, அப்புறம் பஜாஜ் சேட்டக். இந்த பைக்கில் வந்து டூ ஸ்ட்ரோக் engine வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆனால் இப்போ வந்து டூ ஸ்ட்ரோக் engine ப்ரொடக்ஷன் பண்ணுறதில்ல. அது ஏன் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் my video.